கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 10வது சொல்லப்பட்டிருக்கிறது, தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயரப்பண்ணுகிறவர் என்று. கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ ஜனமே, உனக்குள்ள ஒரு தெய்வீக அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். அவன் குடும்பத்தை, உன் பிள்ளைகளை, உன் வாழ்க்கையில, சூழ்நிலையில, உன் ஊழியத்தில், எதிர்காலத்தில் எல்லாவற்றையும் உயர பண்ணுகிற ஒரு கொம்பை போல உயர பண்ணுகிற ஒரு தெய்வீக அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். இந்த அபிஷேகத்தை ஒவ்வொரு நாளும் வளரப்பண், ஆவியிலே பலன் கொள், ஆவியிலே அறிக்கையிடு. என் வாழ்க்கையை கர்த்தர் உயர பண்ணுகிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், எனவே நான் உயருவேன் என்று விசுவாச அறிக்கையிடப்படும் பொழுது அது உன்னை உயரப்பண்ணும், குடும்பத்தை, ஊழியத்தை எல்லாவற்றையும் உயர பண்ணி மேன்மையாய் வைக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.